ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, ஒரு வாக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். இந்த வாக்கை கேட்டு நடப்பதை உன்னால் திருத்திக் கொள்ள முடியும் என்ற எண்ணத்தில் இதை உன்னிடத்தில் ஒப்படைக்க வந்தேன் என் பிள்ளையே. உனக்கு அருகிலும் சரி, நீ செல்லும் இடமெல்லாம் சரி, எங்கு சென்றாலும் உன்னுடன் வந்து கொண்டிருப்பது யார் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது உன்னை விட்டு போய்விடும் என்ற எண்ணத்தில் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன் குடும்பத்தில் இருக்கும் நபர்களைத் தவிர வேறு யாரோ என் இல்லத்தில் இருப்பது போன்று ஒரு உணர்வு தோன்றுகிறது தாயே என்று அன்று புலம்பினாயே. அதை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. யார், எதற்காக, ஏன், எப்படி என்ற கேள்விகளை சுமந்து கொண்டுதான் நீ உன் வாழ்நாட்களை நகர்த்தி கொண்டு வருகிறாய். தங்கப்பிள்ளையே, இந்த உலகத்தில் யாருக்கும் யாரும் சிரித்து வாழ்ந்து விடக்கூடாது. யாரும் வாழ்க்கையில் முன்னேறி விடக்கூடாது. ஒரு படி முன்னேறினாலும் பல அடிகள் காலை இழுத்து புதைக்குழியில் போடுவதற்குத்தான் இங்கே ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள். பிள்ளையே, உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் தன்னை விட மேலே போய்விடக்கூடாது என்ற எண்ணம். கட்டிய உறவில் பல விதமான எண்ணங்களை கொண்டவர்கள் பலவிதமான பிரச்சனைகளையும் கொடுத்து வருகிறார்கள். உன் துணையையும் பிரித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் பல பேர் இங்கே துடித்து வருகிறார்கள். உன்னை தன்னந்தனியாக நிற்க வைக்க வேண்டும் என்று இங்கு சில பேர் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதுபோலத்தான் உன் குடும்பத்தில் உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் அனைத்தும் உன்னை வெறுக்கும் நிலையில் நின்று கொண்டிருக்கிறது. நீ நடுத்தெருவில் நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தை அவர்கள் ஆழ் மனதில் வடித்து வைத்திருக்கிறார்கள். அதை எப்படியாவது நடத்திவிட வேண்டும் என்று அவர்களின் வேகமும் அதிகமாகத்தான் இருக்கிறது. உன் குடும்பத்தில் பலவிதமான பிரச்சனைகளை சுமந்து கொண்டு இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை காண்பேன் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறாய். புதைக்குழியில் போட்டு ஈரம் கூட காயவில்லை என் அன்பு பிள்ளையே. உன்னை காணத்தான் வந்தது அந்த ஆன்மா. யாருடையது தெரியுமா? உன் தாய் வழியில் ஒரு உறவு. அந்த உறவு இறந்து அதை புதைக்குழியில் போட்டு ஈரம் காயாத நிலையில் கூட நேராக உன்னை பார்க்கத்தான் வந்தது. ஏன், எதற்காக தெரியுமா?
உன் வாழ்க்கையை பார்க்க அத்தனை ஆசை. உயிரோடு இருக்கும் வரை பொறாமை எண்ணத்தில் அடிவயிறை எரிய வைத்துவிட்டு அனுதினமும் உன்னை காண்பித்து இப்படி போல் வாழ வேண்டும், இந்த வாழ்க்கை எனக்கு கிடைக்கவில்லையே என்று உன்னை பார்த்து பார்த்து பொறாமைப்பட்ட ஒரு உறவு இப்போதும் அதே எண்ணத்தில்தான் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, ஆத்திரங்கள் அடங்காத ஆன்மாக்கள் தான் இப்படி கெட்ட எண்ணத்தோடு மனிதர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கும். என் தங்கமே, அன்பு பிள்ளையே, அதனுடைய ஆன்மா அடங்காமல் இன்னும் அதே வெறியில் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடுதான் திரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆன்மாவுக்கு இன்று நான் ஒரு முடிவு கட்டி அதை வழியனுப்பி வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் இதை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற முடிவோடு உன்னை தேடி வந்தேன். இதை பற்றி எல்லாம் தெரியாத வரைக்கும் தான் இதனுடைய வேகங்கள் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றி இங்கே தெரிந்துவிட்டது என்றால் தெய்வமும் இங்கே அவர்களுக்கு துணையாக இருக்கிறது என்று தெரிந்துவிட்டால் அது அதனுடைய வழியை பார்த்துவிட்டு போய்விடும். அதற்காகத்தான் இன்று ஒரு முடிவோடு உன்னை தேடி வந்தேன் உன் தாய். தங்கப்பிள்ளையே, இது யாருடைய ஆன்மா என்று இப்போது உன்னுடைய உள்ளம் சொல்லியிருக்கும் உன்னிடத்தில். உன் தாய் வழி சொந்தத்தில் வந்த அந்த ஆன்மா இப்போது இன்று உன் வீட்டை விட்டு வெளியேறிவிடும். இன்னும் சிறிது சிறிதாக உன் காயங்களும் உன் வலிகளும் வேதனைகளும் கண்ணீரும் என்று குறையத் தொடங்கிவிடும். இப்படி தெய்வத்தின் வழிபாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்து. என்றும் உனக்கு துணையாக உன் அன்னை இருந்து எல்லா வழிகளிலிருந்தும் உனக்கு நல்ல வழியை பிறப்பித்துக் கொடுப்பேன். நம்பிக்கை இருந்தால், இந்த தாயின் மீது நம்பிக்கை இருந்தால் தங்கமே, என் தெய்வ வாக்கை உன் மனதிற்குள் எடுத்து நல்ல காரியங்களை கையெடு. நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியையும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி வை. எந்த ஆன்மாவும் உன்னை தொந்தரவு செய்யாது. நன்றி.